வணக்கம் அவர்களே, இது பிரான்ஸில் இந்த முள்ளிவாய்க்கால் தினத்தில் ஏற்பட்ட சில குழப்ப நிலைகளும் அதுக்கு உரிய காரணங்களையும் வந்து நாங்கள் இதில் ஆராயிரோம். இதில் இவர் சொன்ன இந்த வீடியோவை வந்து ஃபஸ்ட்டு பார்ப்போம், அதுக்கப்புறம் எங்களுடைய கருத்தை சொல்கிறோம். இந்த வீடியோவை பாருங்கள்.
டான்ஸ் ஆடுற ப்ரோக்ராம் இது. இனாலிப்பை பற்றி கதைச்சு இருக்கு. நான் எங்களுக்கான புது அதுல இருந்து நாங்க எழுந்து வர எங்களுக்கான வாய்ப்பை தாங்க. இங்க அது தாரீங்களா? இன்றைக்கு இதுல வந்து ஒருத்தர் வந்து இதுக்கு பொறுப்பானிக்கிறார். இங்க பிறந்தவர் அவர் வந்து என்ன முன்னெடுத்திருக்காருண்டா தெரியாது. அவருக்கு தமிழ் கூடி தட்டி தட்டி தான் வருது. நாங்கள் அங்க பிறந்து வளர்ந்து அந்த இனத்தின் சாவை கண்டு காலை வச்சு வர முள்ளிவாய்க்கால் ஒரு புணம் கிடக்குது. புதகுழியில காலை விட்டு எடுக்கும் 10 வயசு எனக்கு. அதை தாண்டி வார உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு டான்ஸ் ஆடுற ப்ரோக்ராம் இது. இனாலிப்பை பற்றி கதைச்சு இருக்கு. நான் எங்களுக்கான புது அதுல இருந்து நாங்க எழுந்து வர எங்களுக்கான வாய்ப்பை தாங்க. இங்க அது தாரீங்களா? டான்ஸ் ஆடுற ப்ரோக்ராம் இது.
அவர் சொல்கிற விடயங்கள் வந்து நியாயமான விடயங்கள் தான். முக்கியமாக வந்து நாங்கள் ஒரு சின்ன உதாரணமே சொல்லிக்கொள்ளலாம். ஒருத்தங்க வந்து கையில் ஒரு புண் இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னால், நாங்கள் சொந்தக்காரராக இருக்கலாம், இல்லை ஒரே இனமாக இருக்கலாம், அவங்களுக்கு பார்க்க அப்படி இருக்குன்னு சொல்லி ஐயோ பாவம் கையில் புண் இருக்குது அப்படின்னு சொல்லி நாங்கள் பரிதாபப்படலாமே ஒழிய, அந்த புண்ணின் உண்மையான காயமும் வலியும் வந்து அந்த கையில் புண் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் உண்மையாக இருக்கும். எங்களுக்கு வந்து அது ஒரு பரிதாபமாயும் ஒரு குற்ற உணர்வுகளும் தான் இருக்குமே ஒழிய உண்மையான அந்த வலி வந்து எங்களுக்கு உண்மையில தெரியாது. அதை உணர்றது மிக குறைவாக தான் இருக்கும். சரியான கஷ்டம் அது. அது உணர இயலாது, இயற்கையாக வந்து உணர இயலாது. புண்ணை வண்டு கையில் இருக்கோ அவனுக்கு தான் அது. அதுபோல் தான் இந்த முள்ளிவாய்க்காலும் வந்து அங்கே இருந்துட்டு வந்தவங்களுக்கு தான் உண்மையான அந்த வலி வந்து தெரியும். மற்ற எல்லாருக்கும் வந்து அது ஒரு குற்ற உணர்வு இல்லை தான், அதில் ஒரு பரிதாபம் வர்ற மாதிரி தான் இருக்குமே ஒழிய உண்மையான வலியை இதை வந்து எங்களால் முழுமையாக உணர இயலாது. ரெண்டாவது ஈழத்தமிழர்களை பொறுத்த வரைக்குமே அதை உணர்றதுக்குரிய உண்மையான அந்த உணர்ச்சியோ இல்லை உண்மையான அந்த பொறுப்பும் வந்து எங்களோட ஆக்கள்கிட்ட முக்கால்வாசி பேர்கிட்ட இல்லை. ஆனபடினால அவ சொல்கிறது வந்து சரி. ரெண்டாவது வந்து இது ஒரு ஆட்டம் போடுற கொண்டாட்டமாக இல்லை இந்த மாதிரி செய்யலாமான்னு கேட்டால் அது நிறைய பிரச்சனைகள் இருக்குது. என்ன சொல்லி சொன்னால், அங்கேருந்து காயப்பட்டு வந்த ஒரு காயங்களை பார்த்து அவ்வளவு அழிவை பார்த்தவருக்கு இங்கே உலகத்தின் போக்கும் வந்து வித்தியாசம். சரியா? அப்போ அவங்கண்ட மனநிலையை நாங்கள் வந்து விளங்கி கொள்ளணும். காரணம் நாங்கள் தான் விளங்கி கொள்ளணும் அவங்கள. அவங்கள எங்களை விளங்கி கொள்றதை விட நாங்கள் தான் விளங்கி கொள்ளணும். சொன்னால் அவங்களுக்கு அது தேவை. அந்த அந்த புரிந்துணர்வு அப்போ தான் வரும் ரெண்டு பேருக்கும் இடையில. ஏன்னு சொன்னால் நான் பிள்ளை சொல்லி நீங்கள் இன்னொரு பிள்ளை சொல்லி அவன் இன்னொரு பிள்ளை சொல்லி கொண்டு இருந்தால் இனமன்றொன்று நாங்கள் ஒருங்கிணைய மாட்டோம். தனித்தனி கும்பலாக இருந்து போட்டு நாங்கள் தனித்தனியாக வேலைக்கு போய் மாதம் உழைச்சி பில்டப் பண்ணி போட்டு கொஞ்சம் தங்க நகையும் காசில் கழுத்தில் போட்டுட்டு கொஞ்சம் காசையும் சேமிச்சு போட்டு பிள்ளைய டாக்டர் இன்ஜினியர் ஒன்று படிக்க வச்சு போட்டு நாங்கள் போயிடுவோம். நாங்கள் என்ன கொடுத்து நாங்கள் பிள்ளைகன்னு கேட்டால் ஒன்றும் இல்லை. இந்த ஆட்டமும் இதுவும் வந்து ஒரு நாளுமே கலாச்சாரத்துக்கு வந்து கொண்டு போகாது. கலாச்சாரம் இருந்தால் தான் உங்களுக்கு எதிர்காலம் இருக்குது இனத்துக்கு. வெறும் டாக்டர் இன்ஜினியரோ இல்லை அது நாளைக்கு சூப்பர் மார்க்கெட் போட ஓடுதுன்னு காசு வர்றது வந்து பிரியோசனம் இல்லை. எல்லாம் கண்ணிமைக்கிறதுல அழிஞ்சு போயிடும். அதை விட முக்கியம் உங்களோட சந்ததியை அழிக்கிறதுக்கு அது வாய்ப்பு இருக்குது.
அப்போ அவங்களோட சந்ததியை வாழ வைக்கணும்னு சொல்லி சொன்னால் அதுக்கு நாங்கள் முதல் விஷயம் பெருமதியான கலாச்சாரத்தையும் எங்கள்ட வரலாறையும் தான் கொடுத்து கொள்ளணும். அப்போ அது ஒரு இனமாக கட்டமைக்கப்படுகிறது அந்த அது வந்து வரும். ஈழத்தமிழர்கள் இனமாண்டு கேட்டால் அடித்து சொல்லுவேன்னு இல்லைன்னு சொல்லி சொன்னால் இது ஒரு வெறும் கும்பல்கள், தன்னலம் சுயநலம் வாய்ந்து தங்களுக்கு என்ன வரும் இதுக்கு லாபம் வரும்னு நினைக்கிற ஒரு சுயலாப கும்பல்களால் தான் வந்து அப்படி தான் மக்கள் இருக்கிறாங்க. அதுதான் நாங்கள் இந்த பிரச்சனைகளுக்கு அடிப்படை காரணம். எவ்வளோ காலத்துக்கு முன்னமே தனிநாடு பிடிச்சிருக்க வேண்டிய நாங்கள் வந்து ஏன் பிடிக்காம, எங்களுக்கு ஏன் அப்படி ஒன்று அமையவே இல்லை? எங்கேயோ இருக்கிறவன் அறிவில்லாதவன் படிப்பில்லாதவன் அவ்வளோ அதில் தனிநாடு வச்சுருக்காங்க. 200 நாட்டுக்கு மேலே இருக்குது. எங்கேயும் அதை படிவா பாருங்க, எங்களை விட இவ்வளோ கீழ்நிலையில் இருக்கிற இவ்வளோ இருக்கிற தனிநாடு வச்சுருக்கிறாங்க. எங்கள்கிட்ட ஏன் அப்பவே இல்லை? பிறகும் என்ன சிங்களவன் அடிக்கிறான்னு கொடுத்து நாங்கள் தொடங்கி நாங்கள் ஒழிய அதுக்கு முன்னமே சொந்தமாக எங்களுக்கு ஒரு நாடு வேணும்னு நாங்கள் ஒரு தனித்துவமான இனம் நாங்கள் நினச்சி நாங்களே இல்லை. அப்போ நாங்கள் அங்கேயே போல அவன் அடிக்கிறான் பிடிக்கிறான்னு கொடுத்து நாங்கள் நாட்டையை யோசிச்சு நாங்கள் வந்து சொன்னால் நாங்கள் அவ்வளோ காலம் அங்கே படுத்துக்கிட்டு இருந்த நாடு யோசிச்சு பாருங்க. அப்போ எங்கேயோ ஒரு போதைக்குள்ளே தான் படுத்திருந்துருக்கோம். அப்போ அவ்வளவுக்கு நாங்கள் வந்து அந்த இனமாக கூட்டுணையோ இல்லை, இனமாக கூட்டு நெஞ்சிருந்தால் முதலே நாங்கள் நாட்டை அது 100 வருஷம் 200 வருஷம் 300 வருஷத்துக்கு முன்னமே அதெல்லாம் எடுத்திருப்போம். அப்போ அது இல்லை, அதுதான் இன்று வரைக்குமே தொடருது. ஒரு 33 வருஷம் போரிட்டு இருக்கிறார்கள் எங்கள்ட மக்கள். அந்த போரிட்டவர்கள் வந்து இவ்வளோ தியாகங்களை செஞ்சுருக்கிறாங்க. அதை வச்சு கொண்டு அது இனியாவது இணைஞ்சு எடுப்போமான்னு கேட்டால் இல்லை. வெளிநாடு வந்துட்டு இனி ஒரு குற்ற உணர்ச்சிக்கு மே 18, அங்கே வீர வணக்கத்துக்கு கார்த்திகை 27, 2 நாள். அது கூட சில பேருக்கு லீவ் போட்டு வர்றதெல்லாம் ஒரு கணக்கணப்பாக தான் இருக்குது உள்ளுக்கு. இன்னும் கொஞ்ச நாளே தானே ஏன்னு சொன்னால் அடுத்த தலைமுறை வேற போகிற இல்லை, இப்போவே பெருசாக வர்ற இல்லை. அந்த பக்கம் கேட்டால் சொல்லுவினோம் அது உங்கள் சண்டை பிடிக்கணும் ஆக்கள், எங்கள் நாங்கள் ஒற்றுமை இல்லை, நாங்களே வரணுமென்று கேட்பினோம். அதே அனிருத்தின் கன்சர்ட்டுக்கு போவினோம், அங்கேயும் அதே ஆக்கள் தான் ஆர்கனைஸ் பண்ண போகிறாங்க, அதே சண்டை எல்லாம் இருக்குது. ஆனால் அங்கே அவ சண்டையை பற்றி யோசிக்கிறதில்ல, வந்து ரெண்டு பூ அடிக்க போயிடும். அப்போ இங்கே என்ன தெரியுதுன்னு சொல்லி சொன்னால், தனிப்பட்ட ரீதி எனக்கு தேவையாண்டா நான் சாப்பிட்டதும் கண்டுபிடிக்க மாட்டேன், போயிடுவேன். எனக்கு தனிப்பட்ட ரீதி அதெல்லாம் பிடிக்கல மாவீரர் நாள்னு சொல்லி சொன்னால் நான் பொக்கெட்டுக்குள்ளேயே 10 சாட்டு வச்சுருக்கிறேன், அது உங்களுக்கு தேவையானது எடுத்து தருவேன். அந்த மாதிரி தான் தமிழாக்கள் நிறைய பேருடைய புலம்பெயர் அடுத்த சந்ததி வந்து வந்திருக்குது. அந்த வகையில் இந்த முள்ளியவளையிலிருந்து வந்தவங்கள் வந்து உண்மையில் தேவையானாக்கள். அதை விட தலைவர் கூட வந்து கடைசியாக சொன்ன விஷயம், தான் இளையோர் நம்பி தான் வந்து விஷயங்களை கொடுத்துருக்குறான். அந்த அடுத்த கட்டம் வந்து இளையோர்கள் தான் போராடுவார்கள் அப்படின்னு சொல்லி நாங்கள் வயது இனி அடுத்த கட்டத்தில் இருக்கிறவர்கள் வந்து பொறுப்பை வந்து இளையோர்கிட்ட கொடுக்குறது தான் உண்மையில் புத்திசாலித்தனம். நீங்கள் உண்மையாக இருக்க போகிறீங்கன்னு சொல்லி யாருக்கு நீங்கள் சுயநலமாக உங்களுக்காண்டு இருந்தால் கூட நீங்கள் அப்படி இருக்கிறதா நல்ல. ஏன் சொல்லி சொன்னால் இல்லை அப்படியெல்லாம் விட இல்லை, அது நாங்களுக்கு தான் தெரியும், நாங்கள் தான் இவ்வளோ விருந்த நாள் இப்படி தான் இருக்க போகிறோம்னு சொன்னால் நீங்கள் தான் ஃபஸ்ட்டு அழிய போகிறீங்க ஒன்று. ரெண்டாவது உங்களுக்கு ஒன்று சந்ததி, உங்களுக்கு ஒன்று குடும்பம் கட்டாயம் இருக்குது, அதெல்லாம் காப்பாற்றணும்னு சொல்லி அதனால நீங்கள் கடைசியாக சரியாக இருக்கணும். நீங்கள் இப்போ வர்ற தற்காலிகமான புகழ்ச்சிக்காண்டியோ இல்லை இதால் ஒரு வருமானம் பெறுமன்றதுக்காண்டியோ சரி, நீங்கள் எப்படி இருந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களோட சந்ததி சேர்த்து தான் வந்து பாதிக்கப்பட போகுது. அதை வந்து மனசில் வச்சுக்கொள்ளுங்க. இவ்வளோ காயம்பட்டு இதில் வந்து பெருசில் கத்துறவன்ட்ட பொறுப்பு இல்லைன்னு சொல்லி சொன்னால் அவன்கிட்ட பொறுப்பை கொடுத்தா அவ்வளோ அதை கொண்டு போகணும்னு பார்க்கணும். அப்போ அதுவெல்லாம் நாங்கள் வந்து சரியானாக்கள்.
அப்போ அப்படியே நாட்களை கிடைக்கிறதே உண்மையில் இந்த காலத்தில் குறைவு. அப்படி அவனா வரைக்கும் வந்து பிடிச்சி கொள்ளும். என்ன சொன்னால் இங்கே வடிவ பாருங்க, ஈழத்தமிழரை பொறுத்த வரைக்குமே வந்து நான் தலைவனாக போகிறேன், நான் தலைவனாக போகிறேன்னு கேட்டு எவனையுமே ஈழத்தமிழ் வந்து தலைவனாக தேர்ந்தெடுக்கல. விளங்குது? தானாக வந்தால் ப்ரூஃப் பண்ணான் தன்னை வந்து இப்போ தலைவர் எடுத்தால் பாருங்கள், யார் வந்து கேட்டோன்னு தலைவர்னு சொல்லி ஈழத்தமிழ் சொன்னவ இல்லை, யாரும் அதை ஒத்துக்கொண்டவங்களே இல்லை. தானாக தான் வர தானாயே முழு தடைகளையும் தாண்டி நிரூபிக்கிறார். இனத்துக்கு, சொந்த இனத்துக்கு நிரூபிக்கிறார். நான் எனக்கு தலைமை பொறுப்பு தெரியும், இதுதான் தலைமை, இப்படி தான் இயக்கத்தை நடத்தணுமென்று. அதுக்கு பிறகு தான் தமிழினம் வந்து ஏற்றுக்கொள்ளுது. ஏற்றுக்கொள்கிறதுக்கு அவ்வளவு இது கட்டுப்பாடான பரிசோதனைகளை இந்த இனம் வந்து அவரை வச்சு தான் எடுக்குது சரியான தலைமையை. ஆனால் எடுத்ததுக்கு பிறகு அது மறக்கலை, இன்னும் மறக்கலை, இனியும் மறக்காது. இன்னும் 500 1000 வருஷமும் நாங்கள் காணாமல் போயிடுவோங்க, இதெல்லாம் காணாமல் போயிடும், காசும் கௌரவம் எல்லாம் காணாமல் போயிடும். ஆனால் அவற்றை இது வந்து மாறாது. அப்போ அது இனம் வந்து அவை கொடுக்குற இது வந்து அப்படித்தான். ஆனால் அப்படினாலும் நீங்களும் அப்படி இருக்கணும்னு சொல்லி சொன்னால் சரியாக இருந்து கொள்றதான் சரி, இல்லை சொன்னால் பிரயோசனமே இல்லை. இது இந்த கெட்டிக்காரத்தனமாக இருக்க போகிறோம், இல்லை வட்டி ஓடுவோம், இல்லை வேறு நாட்டின் அஜெண்டாவுக்கு வேலை செய்வோம், அதுதான் இப்போ லாபம், இல்லை அதுதான் புத்திசாலித்தனம் நிற்கிறதெல்லாம் ஒரு தற்காலிகமான சின்ன விடயம் வந்து இருக்க முடியும், உண்மையான ஒன்றாக இருக்காது. முதலாவது விஷயமே நாங்கள் உண்மையாக இருந்தால் தான் நாளைக்கு எங்கென்ன சந்ததிக்கு நாங்கள் உண்மையாக இருக்கிறோன்ற அர்த்தம். ஆனால் அப்படினால கொஞ்சம் யோசிச்சு கொள்ளுங்கள் சம்மந்தப்பட்டாக்கள். இது எல்லாருமே யோசிக்க வேண்டிய விஷயம்தான். இது சம்மந்தப்பட்ட கருத்து இருந்தால் எங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. நன்றி.